Friends வணக்கம், welcome to Lakshmi Ruchinalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீர்கள்? Happy Karadaiyan Nombu to my subscribers and my viewers. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நான் எங்களுக்கு செலிப்ரேட் பண்ண காரடையான் நோன்பு ஸ்பெஷல் செலிப்ரேஷன் vlog தான் பார்க்க போகிறோம். வெள்ளடை உப்படை ரெசிபி இதெல்லாமும் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல காரடையான் நோன்பு வெள்ளடை உப்படை ரெசிபிக்கு கால் கப்பு சிகப்பு காராமணியை ஊற வச்சுக்கலாம். இதை நம்ம நைட்டே ஊற வச்சுக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி மறுநாள் அதை வேக வைக்கிறதுக்கு அந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஃப்ரெஷ்ஷான வாட்டரை வச்சு நம்ம குக்கரில் நாலஞ்சு சவுண்டு விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ காராமணி சூப்பராக ஜோராக வெந்தாச்சு. வெள்ளடை உப்படை ரெசிபி ரெண்டுத்துக்குமே காராமணியை நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். நம்ம இப்போ அடுத்ததாக அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன் வெள்ளடை உப்படை ரெசிபிக்கு. முதல்ல நாலு டம்ளர் அரிசி மாவு. எந்த கப்பில் நம்ம அரிசி மாவு மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பால் தான் நம்ம எல்லாமே மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். இந்த அரிசி மாவை வறுக்கறச்சே நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுட்டு வறுக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தோம்னாக்க நமக்கு கருகிடும் மாவு. இந்த அரிசி மாவை வறுக்கிற பதம் பார்த்தீங்கன்னாக்க நம்ம கோலம் போட்டாக்க இந்த மாதிரி நிற்கணும். அந்த கன்சிஸ்டன்சி வர வரலையும் நம்ம இந்த அரிசி மாவை வறுத்துக்கணும். முதல்ல வெள்ளடைக்கு நம்ம எந்த கப்பில் அரிசி மாவை மெஷர் பண்ணோமோ அதே கப்பால் ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். அதே டம்ளரால் மூணு டம்ளர் தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன், நெய் ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நமக்கு பாகுபதம் கன்சிஸ்டன்சி வேண்டாம். இந்த வெல்லம் நல்லா தண்ணியில் கரைஞ்சா போதும். இப்போது அடுத்ததாக வேக வச்ச காராமணியை இந்த வெள்ளைப்பாகுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கப்பு வறுத்த அரிசி மாவையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுட்டு இதை நல்லா கிண்டிக்கணும். இப்போது வெள்ளடைக்கு மாவு நல்லா கிண்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை அடை தட்டிக்கலாம். கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா இந்த அடையை நம்ம தட்டிக்கலாம்.
அடை தட்டுறச்சே நம்ம வாழை இலையோ இல்லை கையிலேயே வச்சு கூட நம்ம இந்த அடையை தட்டிக்கலாம். இட்லி பானையில் நம்ம அடையை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த அடையை வேக வைக்கணும். அடை வேகிற டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்க ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கணும் இட்லி பானையில். இந்த அடையை நல்லா பால் ஷேப்புக்கு உருட்டிண்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுண்டு நம்ம இந்த அடையை தட்டிக்கணும். இந்த மாதிரி இது பிகினராக இருக்கவாளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்ட்டு நான் இந்த ரெசிபியை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வெள்ளடை சூப்பராக ஜோராக வெந்தாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம உப்படை பண்ணிக்கலாம். உப்படைக்கு கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட கடுகு ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வேக வச்ச காராமணியும் இதோட சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, தண்ணி ரெண்டு டம்ளர். இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்த அரிசி மாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி மாவு நாலு டம்ளர் எடுத்திருக்கோம். ஆரம்பத்திலேயே ரெண்டு அடைக்குமா நான் சரி பங்கு எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் வெள்ளை அடைக்கி, ரெண்டு டம்ளர் உப்படைக்கி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுட்டு இதை நல்லா கிண்டிக்கணும். உப்படைக்கும் if suppose நமக்கு தண்ணி பத்தலைனாக்கா கொஞ்சம் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இந்த அடைக்கும் நம்ம ஆறுனதுக்கு அப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி இலையில தட்டிக்கலாம். நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். இதையும் நம்ம பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆவியில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பானையில் வச்சு நமக்கு உப்படை எல்லாமே தட்டி ரெடியாக இருக்குது இட்லி பானையில் வேக வைக்கிறதுக்கு. இது நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நமக்கு உப்படையும் சூப்பராக ஜோராக ரெடி ஆயிடுது. அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு நம்ம பரிமாறிக்கலாம். இந்த மாதிரி நுனி வாழை இலையில அடியில் கோலம் போட்டுட்டு முதல்ல நான் வெள்ளடையை வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா உப்படை, அதுக்கப்புறமா வெண்ணெய். காரடையா நோன்பு பூஜைக்கு வெள்ளடை உப்படை நமக்கு சூப்பராக ஜோராக ரெடி ஆயிடுது. இப்போ நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம பூஜைக்கு தேவையானதை நம்ம முத நாளே எல்லாமே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும். அம்பாளுடைய ஃபோட்டோ, வெத்தலை, பாக்கு, பழம், நோம்பு சரடு. ஆற்றுல எத்தனை பேர் இருக்காலோ அத்தனை பேருக்கு நம்ம நோம்பு சரடு தயாரிக்கணும். அம்பாளுக்கும் சேர்த்து நம்ம நோம்பு சரடு தயாரிக்கணும். நம்ம நோம்பு சரடு தயாரிக்கிறச்சே இந்த மாதிரி நூலில் மஞ்சளை தடவிட்டோம், நடுவுல பூ வச்சுட்டோம் இந்த மாதிரி நம்ம நோம்பு சரடு தயாரிக்கணும். இப்போ நம்ம அம்பாளுக்கு முதல்ல சரடு கட்டிக்கலாம். சரடு கட்டும்போது நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: தோரம் கிருஷ்ணாமி சுபகே சஹாரித்ரம் தராம்யகம் பர்துராயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரிதா பவசர்வதா.
நம்ம அம்பாளுக்கு சரடு கட்டும் போதும் நம்ம சரடு கட்டிக்கும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே தான் நம்ம சரடு கட்டிக்கணும். சங்கல்பம்: மம தீர்க்க சௌமாங்கல்ய அவாப்தியர்த்தம் மம பர்துஷ்ய அந்யோன்ய பிரீத்தி அபிவிருத்தியர்த்தம் அவியோகார்த்தாம் ஸ்ரீ காமாட்சி பூஜாம் கரிஷ்யே. தியான ஸ்லோகம்: சந்திராபீடாம் சதுரவதனாம் சஞ்சலாபாங்க லீலாம் குந்தஸ்மேராம் குசபரணதாம் குந்தலோத்துத பிருங்காம் மாராராத்தேக மதனசிகினம் மாம்சலம் தீபயந்தீம் காமாட்சீம் தாம் கவிகுலகிராம் கல்பவல்லி முபாசே. நைவேத்தியம் செய்யும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: உருகாத வெண்ணையும் ஓரடையும் நூற்று உனக்கு நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க அருள் தருவாய் அம்மா. இந்த காரடையா நோன்பு விரதத்தை திருமணமான பெண்களும் கன்னி பெண்களும் கூட இந்த விரதத்தை நம்ம மேற்கொள்ளலாம். கன்னி பெண்களும் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் அன்னை ஸ்ரீ காமாட்சி கடாட்சத்தால், ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சத்தால் மனம் போல் மாங்கல்யம் தேடி வரும்.
இந்த காரடையான் நோன்பு specialvlog பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய LakshmiRuchinalabagam சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you, bye.